Hello friends, welcome to Chakra Indian Foods. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து எங்கள் ஊர் பெ பெருமை மிக்க ஒரு பழமையான சிவன் கோவில், அதாவது பலாயிரம் ஆண்டுகள் வந்து பழமையான சுயம்பு சிவன் கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பரிகார ஸ்தலங்களில் புனர்பூச நட்சத்திரத்திற்குரிய பரிகார ஸ்தலமாகவும் இந்த கோயில் போற்றப்படுதுங்க. கோவிலோட பேர் ப பார்த்திங்கன்னா வந்து பிரகந்தநாயகி அம்பாள் சமேத அதிதீஸ்வர சுவாமி திருக்கோயில் சிவன் கோவிலோட நூற்றி பத்தாவது பிரம்மோற்சவ விழாவோட பதிவுகள் தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வழி முழுக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்தே ரொம்ப சூப்பராக வந்து மின் விளக்குகளாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. திருவிழா கோலம் பூண்டு இருந்ததுன்னே சொல்லலாம். பழைய வாணியம்பாடி அப்படிங்கிற ஏரியாவில், அதாவது வாணியம்பாடி பஸ் நிலையம் ரயில் நிலையத்திலேருந்து சுமார் ஒரு ஏழு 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 எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க இந்த திருக்கோவில். ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். இங்கே வந்து விசேஷமே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து சுயம்பு வடிவத்தில் அம்பாளும் சிவபெருமானும் ஒரே கருவறையில் சுயம்பு வடிவத்தில் காட்சி கொடுப்பாங்க. மிக மிக சக்தி வாய்ந்த கோயில். கிட்டத்தட்ட வந்து இரண்டாயிரம் வருடம் பழமையான கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. சரஸ்வதி உண்மையாக அமர்ந்து பாடிய ஸ்தலம்னு இதுக்கு ஒரு பேருண்டு. வாணி அமர்ந்து பாடிய இடம், அதனால தான் வாணி அமர் வாணியம்பாடி அப்படின்னு பேர். வாணி அமர்ந்து பாடிய இடம், அதனால் வாணியம்பாடி அப்படிங்கிறது இதோட இயற்பெயருங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட நுழைவாயிலில் அழகாக வந்து மேலதாளங்கள் முழங்க திருக்கல்யாண வைபவம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருந்தது. அந்த வழி வழி முழுக்க திருவிழா கோலம்தான். எங்கே பார்த்தாலும் மனித தலைகள். சுற்று பக்கம் இருக்கிற எல்லா ஊர்லேருந்தும் நிறைய மக்கள் கூட்டம் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து அன்னதானம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு வந்து கோவில் சார்பாக இன்றைக்கி வந்து வழங்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப சுவையான அன்னதானமாகவும் இருந்தது. அது எல்லாத்த விட வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத அளவுக்கு கூட்டம் இருந்தது. ஆனால் வந்து எல்லாருமே வந்து சிறப்பாக தரிசனம் பண்ணிவிட்டு விழாவை பார்த்துட்டு போகிற வகையில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எல்லா இடங்களையும் அலங்காரங்கள், தோரணங்கள், மின் விளக்குகள்னு எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா மனித தலைகள் நிரம்பி வழிஞ்சது. எல்லா இடமும் அவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கு நம்ம ஊர் கோவிலா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா பிரகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவனோட சந்நிதி. வெளியிலே வந்து எல்லாருமே வந்து உள்ளே கிட்ட போய் பிரார்த்தனை பண்ண முடியாதவங்க ஒவ்வொரு பிரதோஷம், விசேஷ காலங்கள் எல்லா நேரங்களையும் இந்த சிவனுக்கு பால் அபிஷேகம், தங்கள் தாங்கள் என்னென்ன பூக்கள், என்னென்ன பிரார்த்தனைகள், பூஜைகள் செய்யணும்னு நினைக்கிறோமோ அவங்களே அவங்கவுங்க கைகளால் நேரடியாக இங்கே பண்ணிப்பாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இது கோவில் உள்ளே நுழைஞ்சதும் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து சிவபெருமான் திருக்கல்யாணம் நடந்த அந்த மண்டபம், கல்யாண மண்டபம், கோவிலோட மண்டபம் தான் இது. இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக அலங்காரங்களோட எல்லா உற்சவ மூர்த்திகளும் காட்சி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அதிதீஸ்வரர் சிவபெருமானுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இடது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான், இந்த பக்கம் வலது பக்கம் வந்து அம்பாளோட உற்சவர் ச உற்சவர் சிலைக்கு வந்து நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அடுத்து அம்பாள் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து சண்டிகேஸ்வர சுவாமி இருந்தார். அதுக்கு முருகர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா விநாயக பெருமான் இருந்தார். அந்த அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாணியம்பாடி இந்த அதிதீஸ்வரர் கோயிலோட மிக முக்கியமான சிறப்பு பெற்ற தெய்வம் சரஸ்வதி தாயாருக்கும் இன்றைக்கி அலங்காரம் பண்ணி ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. அதோட காட்சிகள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கல்யாணத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஆயிரம் பேருக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க. எல்லாரும் அழகாக வந்து சுவாமி கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு அவங்க அவங்களால இயன்ற பூ சுவாமிக்கு வந்து மொய் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு ரொம்ப திருப்தியாக குடும்பம் குடும்பமாக எல்லாரும் வந்து விழாவை பார்த்து சிறப்பிச்சுட்டு போனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து சரஸ்வதி அம்பாள், அது பக்கத்தில் விநாயகர் பெருமான், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருகர் இருக்கார். அதுக்கும் பக்கத்தில் பார்த்திங்கன்னா வந்து அதிதீஸ்வர சுவாமி இருக்கார். அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் பிரகந்த நாயகி தாயார், அதுக்கு பக்கத்தில் காவல் தெய்வமான சண்டிகேஸ்வரர் இருக்கார். இவங்க எல்லாரோட ஊர்வலமும் வந்து சுமார் பத்து மணிக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் சிறப்பாக வந்து அந்த அந்த சுற்று பக்கம் இருக்கிற அந்த வழக்கமாக அந்த மா வீதி மாட வீதிகள் எல்லாம் வந்து உலா வரும். பன்னெண்டு மணி வரைக்கும் மேலதாளத்தோட சூப்பராக வந்து திருவீதி உலாவும் இருக்குது. பதினொன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வந்து தேர் திருவிழாவும் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக எல்லா வருஷம் சித்திரை மாதமும் இந்த விழா வைபவம் நடக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் வாணியம்பாடி கோவிலில். இது வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கான பரிகார ஸ்தலம், மண் சார்ந்த இடம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி சன்னதியிலிருந்து காலபைரவர் சன்னதியிலிருந்து எல்லாமே இருக்குது. மிக மிக பழமை வாய்ந்த கோயில்கள் இரண்டு கோயில்கள் இங்கே மிகவும் பிரபலம் பிரசித்தி பெற்ற கோயில்கள். ஒன்று பார்த்திங்கன்னா இந்த பழைய வாணியம்பாடி சிவன் டெம் கோவிலுங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா பெரியப்பேட்டைன்னு சொல்லக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய அழகு பெருமாள் கோவில். அழகு பெருமாள் கோவில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஸ்ரீன ஸ்ரீராம நவமி விழா மிக மிக அருமையாக இதே மாதிரி நடந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா சிவனோட திருக்கல்யாணம் எல்லா வருஷமும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நம்ம வந்து மதுரையில் பார்க்குற மாதிரியே இங்கே ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக பண்ணுவாங்க. புராதன கோவில் இது. சர விஜயதசமி, சரஸ்வதி பூஜை அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் ரொம்ப மிக சிறப்பான வழிபாடுகள், பூஜைகள் இங்கே எல்லா விசேஷங்களுக்குமே நடக்கிறது உண்டுங்க. மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில். இதோட ஸ்தல வரலாறுலேருந்து எல்லாமே அங்கே கோவிலில் நீங்கள் பார்க்கலாம். அலங்காரங்கள் வந்து கன்ற க கண்களை கவரும் விதமாக மிக மிக அருமையாக அமைஞ்சிருந்தது. பூக்களால் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இந்த எல்லா சுவாமிகளும் வந்து இந்த வருஷத்துக்கு இந்த ஒரு நாள் வந்து திருவீதி உலா வருவது வந்து வழக்கம்.
பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் கூட கூட்டம் வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. அதாவது கல்யாணத்துக்கு வரல அப்படின்னாலும் அந்த பந்தி வந்து கண் பதினோரு மணி வரைக்குமே வந்து நடந்துக்கிட்டே இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து அன்னதான பந்தி. அதாவது வந்து திருமணம் நடந்த பக்கத்துலேயே வந்து எல்லாரையும் இலை போட்டு உட்கார வச்சு எல்லாமே எல்லா வகையான கல்யாணத்துக்கு என்ன விருந்து பரிமாறுவாங்களோ அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப திருப்தியாகவும் அருமையாகவும் இருந்தது இந்த விருந்து. எல்லாமே சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க பெரியவங்க எல்லாருமே தண்ணி பாட்டில்ஸ்லேருந்து எதுவுமே குறை இல்லாமல் மிக மிக அருமையாக சூப்பராக நடந்ததுங்க இந்த இந்த அன்னதானம். மக்கள் வந்து கல்யாணத்தை திருக்கல்யாணத்தை பார்த்த சந்தோஷத்தோடு சிவபெருமானோட அன்னதானத்தையும் சாப்பிட்டு மகிழ்ந்தாங்க. கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா வந்து யாருக்குமே சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லாமல் அவ்வளவு வந்து அதிகமாகவே உணவு வந்து வழங்கப்பட்டது. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்குமே கொண்டு போனாங்க. அந்த அளவுக்கு வந்து சாப்பாடு வந்து ரொம்ப தாராளமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எங்கள் ஊரோட பிரசித்தி பெற்ற கோயிலோட ஒரு சில காட்சிகள் நீங்கள் வந்து இந்த பதிவில் பார்த்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் சிவபெருமான் அருள் கிடைக்கட்டும். Thanks for வாட்சிங்.